தெலுங்கானாவின் பெத்தப்பள்ளியில் சரக்கு ரயில் தடம் புரண்டதால் இருபது ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அந்த வழியில் செல்லக்கூடிய பத்து ரயில்கள் திரும்பி விடப்பட்டுள்ளதாக தெற்கு மத்திய ரயில்வே அறிவித்துள்ளது. கர்நாடகாவிலிருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு இரும்பு லோடு ஏற்றிக் கொண்டு சென்ற சரக்கு ரயில் தெலுங்கானா மாநிலத்தின் ராகவபுரம் மற்றும் ராமகுண்டம் இடையே சென்று கொண்டிருந்த போது திடீரென தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இதனால் அந்த வழித்தடத்தில் வரும் முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் பத்து ரயில்கள் திரும்பி விடப்பட்டதாகவும் தெற்கு மத்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. சரக்கு ரயில் தடம் புரண்ட பகுதியில் தண்டவாளத்தை சீர் செய்யும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக சென்னை சென்ட்ரலுக்கு வரும் வட மாநில ரயில்கள் எல்லாம் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டதனால் சென்னை வரும் பயணிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர்.